மானிட்டிசேஷன் ஆகாத புதிய யூடியூபர்களுக்கு ஒரு நற்செய்தி. மூவாயிரம் சப்ஸ்கிரைபர்கள் வெறும் ஐநூறு ரூபாய், பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர்கள் வெறும் ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு தம்ப்நெயில் வச்சு வீடியோ போடுறாங்க. அவங்ககிட்டலாம் ஒரே ஒரு விஷயந்தான் கேட்கணும். இந்த ஐநூறு சப்ஸ்கிரைபரு, ஆயிரம் சப்ஸ்கிரைபரு, பத்தாயிரம் சப்ஸ்கிரைபரு இதெல்லாம் வச்சு நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? நான் போடுற கண்டென்ட் என்னன்னு எனக்கு தான் தெரியும். அதுக்கான ஆடியன்ஸ் எப்படி வருவாங்கன்னு அவங்கவுங்க மனநிலையை பொறுத்தது. யாருக்கு தேவையோ டார்கெட்டட் ஆடியன்ஸுக்கு நம்ம வீடியோ எப்போ போய் ரீச் ஆகுதோ அப்போ தான் அதுக்கான சப்ஸ்கிரைபர் உள்ளே வருவாங்க. அதுக்கு நம்மளோட கண்டென்ட் குவாலிட்டி நல்லா இருக்கணும். அதில் தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணுமே தவிர இந்த மாதிரி காசு கொடுத்து ஒரு சப்ஸ்கிரைபர் குரூப்பை வாங்கி வச்சுக்கிட்டு நம்மளோட யூடியூப் சேனலை டெவலப் பண்ணணும்னா அது என்றைக்குமே முடியாது. இந்த தவிர புதுசாக வர யூடியூப் சேனல் யாருமே பண்ணாதீங்க. மற்றவங்க வந்து ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பூஸ்ட் பண்ணி தரோம், இந்த மாதிரி உங்களோட ட சேனலை டெவலப் பண்ணி தரேன்னு சொல்கிறாங்கன்னா அது அவங்களோட பிஸ்னஸ். உங்களுக்கு ஒருவேளை அதை வாங்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா நல்லா யோசித்து அதை வாங்குங்க. அந்த மாதிரி சப்ஸ்கிரைபர்ஸ் நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்குமா இருக்காதான்னு ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணுங்கள். யூடியூப் இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் வீடியோ போடுறோம் அப்படின்றதுக்கு முக்கியமான விஷயமே எதுனா அனலைஸ் பண்ணுறது, ஆர்என்டி பண்ணுறது. நல்லா ரிசர்ச் பண்ணி ஒரு விஷயத்த பண்ணால் மட்டும்தான் சோஷியல் மீடியாவில் நம்ம வந்து ரீச் ஆக முடியும். இல்லை இல்லைன்னா நம்மளோட உழைப்பு வந்து என்றைக்குமே வீணடிக்கப்படும். இதுதான் நிதர்சனமான உண்மை. நாம் இந்த யூடியூப்லேயோ இல்லை சோஷியல் மீடியாவில் வந்து ஒரு நல்ல இடத்த பிடிக்கணும்னா நமக்கு ஒரு தனித்திறமை இருக்கணும். இல்லையா இந்த சோஷியல் மீடியாவில் உள்ளே வந்து நம்ம சில விஷயங்களை கற்றுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை நம்மளே இம்ப்ரூவ் பண்ணி ரீச் ஆகிக்கலாம். அதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். அதுவும் இல்லையா நம்ம மிகப்பெரிய ஒரு செலிப்ரிட்டியாக இருக்கணும். ஏன்னா செலிப்ரிட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஏதாச்சும் ஒரு ஹோம் டூர் மாதிரி போடுவாங்க, அது நல்லா வியூஸ் போகும். ஏன்னா ஆல்ரெடி அவங்களுக்குன்னு ஒரு நேம் இருக்குது, ஒரு ஐடென்டிஃபை இருக்குது, அதை வச்சு அந்த ரீச் வந்து அவங்களுக்கு கிடைக்குது. நாம் வந்து புதுசாக வரோம், எந்த ஒரு டேலண்டடும் இல்லை, ஆனால் யூடியூப்பில் வீடியோ போடணும், நிறைய வியூஸ் வாங்கணும், காசு சம்பாதிக்கணும் அப்படின்ற மென்டாலிட்டியில் இருந்தீங்கன்னா நமக்கு மானிட்டேஷன் ஆகிறதுன்றதே மிகப்பெரிய ஒரு டாஸ்க்காக தான் இருக்கும். அது சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் இல்லாமல் யூடியூப் வந்து அடிக்கடி தங்களோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. இங்கே ரூல்ஸே வேறு, அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும், டெய்லி ஒரு அப்டேட்டு. அதனால் இந்த விஷயங்களை, டேர்ம்ஸ் அண்ட் பாலிசி, ஆடியன்ஸோட மென்டாலிட்டி இதெல்லாம் புரிஞ்சு நம்ம வந்து ரீச் ஆகிறது ரொம்ப கஷ்டம். அதனால் நாம் எப்படிப்பட்ட ஆள், நமக்கு என்ன வரும், நாம் நம்மளோட சேனலை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, இதை மட்டும்தான் நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் மட்டும்தான் யோசிக்கணும். நம்ம என்ன மாதிரியான கண்டென்ட் போடுறோம், அந்த ஆடியன்ஸுக்கு எப்படி போய் ரீச் ஆகுது, ஏன் ரீச் ஆகலை, நம்ம ஏன் பின்தங்கி இருக்கோம், இந்த சேனல் இதுக்கு மேலே டெவலப் ஆகுமா ஆகாதா அப்படின்னு அனலைஸ் பண்ணி நாம் தான் ஒரு முடிவு எடுக்கணும்.
அதை விட்டுட்டு உங்கள் சேனலுக்கு வந்து இவ்வளோ காசு கட்டினா இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வாங்கி தருவாங்க, இவ்வளோ கட்டினாக்கா மானிட்டைசேஷன் எனேபிள் பண்ணி தருவாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்கன்னா சொல்கிறவங்கள நான் தப்பு சொல்லவே மாட்டேன். நம்ம வந்து தீர விசாரித்து வாங்குங்க. அந்த சப்ஸ்கிரைபர் நம்மளுக்கு ஃப்யூச்சரில் பயனுள்ளதாக இருப்பாங்களா? ஏன்னா இந்த மாதிரி தான் நிறைய பேர் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பித்து அதை வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில் எல்லா இடத்துலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப் ஃபார் சப், அதாவது நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு பண்ணுவேன் அப்படிலாம் பண்ணி சப்ஸ்கிரைபரை ஏற்றி வைப்பாங்க. அதனால் பயன் கேட்டிங்கன்னா பயன் கிடையாது. நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுக்கே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்காக ஷேர் பண்ணுறேன்னா அவன் சப்ஸ்கிரைப் பண்ணிட மச்சான்னு சொல்லிவிட்டு நம்மளுக்கு வந்து சொல்லுவான். அவன் பண்ணியும் இருப்பான். ஆனால் ஒரு பத்து நாள் கழித்து அதை அன்சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்ருப்பான். அது நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா நம்மளோட டார்கெட் ஆடியன்ஸு நம்மளோட ஃப்ரெண்டு கிடையாது. நம்ம என்ன மாதிரி கண்டென்ட் போடுறோமோ அவங்க தான். அவங்கள எப்படி இம்ப்ரெஸ் பண்ணுறது, அவங்களுக்காக எப்படி தம்ப்நெயில் வைக்கிறது, எப்படி க டைட்டில் வைக்கிறது, எப்படி வீடியோ போடுறது, அவங்கள எப்படி எங்கேஜிங்காக வச்சுக்கிறது, எ எந்த டியூரேஷனில் போடுறது வீடியோ, எந்த மாதிரி நேரத்தில் அப்லோட் பண்ணுறது, எந்த மாதிரி நேரத்தில் வந்து அதை பப்ளிஷ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம அனலைஸ் பண்ணணும். இதுக்கு மிகப்பெரிய ஒரு கடுமையான மூளை உழைப்பு தேவைப்படுது. உடல் உழைப்பும் தேவை. ஏன்னா கண்ணுகள்லாம் பூத்து போயிடும் சில எடிட்டிங்லாம், ஒத்துக்கிறேன். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. யூடியூப்பில் பணம் சம்பாதிக்கணுன்ற மென்டாலிட்டியில் உள்ளே வந்தாங்கன்னா நிறைய பேர் தோற்று தான் போவாங்க. அதுக்கு காரணம் வந்து அவங்களோட மைண்டு வந்து மணிலே இருக்கும். மணி என்ன பண்ணுன்னா எனக்கு வேகமாக வந்து ஒரு ரிசல்ட் கிடைக்கணும்னு நம்மளை புஷ் பண்ணும். ஆனால் வேகமாக கிடைக்காது, ஸ்லோவாக தான் கிடைக்கும். நம்மளுக்கு ஒரு அசாத்திய திறமை இருக்குன்னா நம்மளுக்கு வேகமான ரீச் கிடைக்கும். நான் நல்லா டான்ஸ் ஆடுவேன், நல்லா பாட்டு பாடுவேன், நல்லா குக்கிங் பண்ணுவேன், நல்லா பேசுவேன், நல்லா வந்து ஒரு விஷயத்த டக்குன்னு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருவேன் அப்படின்னும் போது அவங்களுக்கு டக்குன்னு ஒரு ரீச் கிடச்சிரும். இல்லையா செலிப்ரிட்டியாக டக்குன்னு கிடச்சிரும். இல்லைன்னா பொறுமை முக்கியம். ரொம்ப பொறுமையாக இருக்கணும். ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து பார்த்து போடணும். அந்த மாதிரி பொறுமையாக இருந்தால் நிச்சயமாக நீங்களும் சாதிக்கலாம். இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது.
எண்ட் ஆஃப் the வீடியோவில் கிளியராக ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். நீங்கள் எவ்வளோ சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கிறீங்கன்றது முக்கியம் கிடையாது. உங்களோட சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்காங்களான்றது தான் முக்கியம். அதனால் உங்களோட கண்டென்ட்டில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு குவாலிட்டியாக கொடுக்க முடியும் அப்படின்றதுல ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்களுக்கான ஆடியன்ஸ் பொறுமையாக வருவாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப ஃபாஸ்ட்டாக வருவாங்க. ஏன்னா யூடியூப் அல்கோரிதம் அப்படி தான் வேலை செய்யும். என்னோடய அனுபவத்தில் சொல்லணும்னா சில பேர் ரியாக்ஷன் வீடியோஸ் போட்டு மில்லியன் கணக்கில் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுருப்பாங்க. அவங்க வேறு ஏதாச்சும் ஒரு வீடியோ போடும்போது அந்த வீடியோஸ் நாற்பது ஐம்பது வியூஸை தாண்டாது. மேக்ஸிமம் ஒரு ஆயிரம் போகலாம்.
ஆனால் ரியாக்ஷன் வீடியோ போட்டாங்கன்னா அது மில்லியன் கணக்கில் போகும். ஏன்னா அவங்களோட ஆடியன்ஸ் அப்படி தான். எந்த மாதிரி கண்டென்ட்டை நம்பி சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம சேனலுக்குள்ளே வந்தாங்களோ அந்த மாதிரி கண்டென்ட் தான் நம்ம போடணும். அதனால் நீங்கள் ஒருவேளை காசு கொடுத்து சப்ஸ்கிரைபர் வாங்குற மாதிரி இருந்தால் அது உங்களுக்கு பயனுள்ளதான சப்ஸ்கிரைபராக இருக்குதான்னு பாருங்கள். நான் ஒன்றும் யூடியூப்பில் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஆள்லாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ச்சியாக வரணும்னா உங்களோட கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.